ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது. ஆயிரம் மைல்கள் செல்ல வேண்டிய பயணம் கூட முதலாவது அடியை எடுத்து வைப்பதில் இருந்துதான் தொடங்குகிறது என ஒரு சீன தத்துவஞானி கூறியுள்ளார். அதாவது நாம் எவ்வளவுதான் ஒரு விஷயத்தை பற்றி அறிந்திருந்தாலும் அதனை நமது வாழ்வில் நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் அதனாலே எந்த ஒரு பிரயோசனமும் இருக்கப் போவதில்லை. எள்ளின் உள்ளே எண்ணெய் உள்ளது என்பது நாம் எல்லோரும் அறிந்த தகவல். அந்த தகவலை அறிந்ததனால் நமக்கு எண்ணெய் கிடைக்கப் போவதில்லை. அந்த எள்ளை காய வைத்து அரைத்து அதிலிருந்து எவ்வாறு எண்ணெய் எடுப்பது என்பதற்கு ஒரு தெளிவான வழிமுறை உள்ளது. அந்த வழிமுறையை அறிந்து கொண்ட பின்னரும் நமக்கு எண்ணெய் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் அந்த வழிமுறையை எப்பொழுது நாம் நடைமுறைப்படுத்துகின்றோமோ அப்பொழுதுதான் நமக்கு எண்ணெய் கிடைக்க முடியும். நாங்கள் கற்றுக்கொண்ட அறிவை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதுதான் உண்மையான விவேகமாகும். ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி என மாணிக்க வாசக சுவாமிகள் கூறியது அவரது சொந்த அனுபவம் ஆகும். நமக்கு அது ஒரு தகவல் மட்டுமே. எவ்வாறு ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்குவது என்ற வழிமுறையை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது அது நமக்கு அறிவாக மாறுகின்றது. நாம் அறிந்த அந்த வழிமுறையை நடைமுறையில் பயிற்சி செய்யும் பொழுதுதான் நமது வாழ்விலும் அந்த உள் ஒளி பெருக முடியும். தெருவிலே செல்லும் பொழுது வவுனியா தொண்ணூறு மைல்கள் தூரத்தில் உள்ளது என பெரிய பதாகை போடப்பட்டு உள்ளது. யாராவது வவுனியாவை வந்து அடைந்து விட்டேன் என எண்ணி அந்த பதாகையின் கீழே இருந்தார் என்றால் அவர் ஒரு பொழுதும் வவுனியா சென்று அடைய மாட்டார். பெயர் பலகைக்கும் அதிலே குறிப்பிட்டுள்ள இடத்தை உண்மையாக அடைவதற்கும் வித்தியாசம் உள்ளது என்பதனை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நமது வாழ்வில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சிறிய விஷயமாகும். கிராமத்து சந்தை ஒன்றிலே ஒருவன் பல்பொடி விற்றுக் கொண்டிருந்தான். கூட்டத்தில் இருந்து இருவரை அவன் தேர்ந்தெடுத்தான். அவர்களது பற்களிலே புகையிலை மற்றும் வெற்றிலை உபயோகித்ததனால் வந்த கறை இருந்தது. அந்த வியாபாரி தன்னிடமிருந்த பல்பொடியை உபயோகித்து அவர்களது பற்களிலே இருந்த கறைகளை அகற்றிக் காட்டினான். கூட்டத்தில் இருந்த வேறு ஒருவனது பற்களில் மிகவும் கறை படிந்திருந்தது. இந்த பல்பொடியால் தனது கறைகளை அகற்ற முடியும் என அவன் அறிந்து கொண்டான். அந்த பல்பொடியின் விலை இரண்டு ரூபாய்கள். அவனிடம் ஒரு ரூபாய் நாணயங்கள் இரண்டு இருந்தன. அவன் அந்த பல்பொடியை வாங்குவதா வேண்டாமா என யோசித்துக் கொண்டிருந்தான். யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவன் அந்த இரண்டு நாணயங்களையும் ஒன்றுடன் ஒன்று தேய்த்துக் கொண்டிருந்தான். இவ்வாறு அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் நேரத்திலே ஒரு பல்பொடி தவிர மீதியெல்லாம் விற்று தீர்ந்துவிட்டன. இறுதியாக அந்த மனிதன் அந்த பல்பொடியை வாங்குவதற்கு தீர்மானம் எடுத்து தனது இரண்டு நாணயங்களையும் அந்த வியாபாரியிடம் கொடுத்து அந்த பல்பொடியை தனக்கு தருமாறு சொன்னான்.
அந்த நாணயங்களை வாங்கி பார்த்த வியாபாரி, இவற்றை நீ தொடர்ந்து தேய்த்துக் கொண்டிருந்ததால் இவையெல்லாம் இப்பொழுது செல்லா காசுகள் ஆகிவிட்டன என கூறி அந்த பல்பொடியை விற்க மறுத்துவிட்டான். இந்த நிலை நமக்கு நமது வாழ்வில் ஏற்படக்கூடாது. இந்த வாழ்க்கை ஒரு மேலான நோக்கத்திற்காக தரப்பட்டது என நமக்கு தெரிகின்றது. இந்த வாழ்க்கையில் அமைதியையும் ஆனந்தத்தையும் அனுபவிக்கக்கூடிய சாத்தியம் உள்ளது என அறிந்து இருக்கின்றோம். உன்னையே நீ அறிவாய், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, உள்ளத்தில் உள்ளானடி அவனை உணர வேண்டுமடி என ஞானிகளும் மகான்களும் கூறிய வார்த்தைகள் பொய் அல்ல என்பதும் நாம் அறிந்த விஷயங்கள்தான். இவற்றை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அவற்றை நடைமுறையில் கொண்டு வருவதை நாளை செய்யலாம் என பிற்போடுகிறோம். நாளை நாளை என பிற்போடும் பொழுது கண்கள் காதுகள் எல்லாம் செயலற்று போய் ஒரு நாள் அந்த செல்லாத காசு போல ஆகிவிடுவோம். அதன் பின்னர் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. என்ன செய்ய வேண்டுமோ அதனை இப்பொழுது செய்ய வேண்டும். மலர்ந்த பூக்களை பறிப்பதற்காக தோட்டக்காரன் வருவது கண்டு மொட்டுகள் எல்லாம் அழுதனவாம். நாளை நமக்கும் இதுதான் நடைபெறப் போகின்றது என்பதனால் அழுதன என ஒரு பாடல் உள்ளது. மேலும் அந்த பாடலிலே இந்த வாழ்க்கை சூரியன் உதிக்கும் பொழுது மறைந்து போகும் பனித்துளி போன்றது என கூறப்பட்டுள்ளது. இன்று நமக்கு தேவையற்ற விடயங்களில் இருந்து நமது கவனத்தை எடுத்து நம்மை உயிரோடு வைத்திருக்கும் அந்த சக்தியை உணர்வதற்கான ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் உள்ளது. இப்பொழுது அந்த தெரிவு நமது கையில் தான் உள்ளது. நமக்கு ஒரு ரோஜா பூ தேவை என்றால் நாம் ஒரு பேராசிரியரிடமும் செல்லலாம். அவர் நமக்கு ரோஜா பூவின் தாவரவியல் பெயர் என்ன, அந்த பூவின் கட்டமைப்பு என்ன என்பதனை மிகவும் துல்லியமாக புரிய வைப்பார். நாம் ஒரு கவிஞரிடம் சென்றால் அவர் அந்த ரோஜா பூவை பற்றிய மிகவும் அற்புதமான கவிதைகளை நமக்கு கூறுவார். அவை நமக்கு மகிழ்ச்சியை தரவல்லது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் ஒரு தோட்டக்காரனிடம் சென்று கேட்டால் அவன் ஒரு ரோஜா பூவை பறித்து எங்களது கையிலே தருவான். இதுதான் அந்த வித்தியாசம். அந்த தோட்டக்காரன் வாய் பேச முடியாதவனாக இருந்தாலும் பரவாயில்லை, இப்போது எங்களால் அந்த ரோஜா பூவை தொட்டு நுகர்ந்து அனுபவிக்க முடியும். இதுதான் அந்த வித்தியாசம்.